வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம் தங்கமே, அதை நழுவ விடாதே, சாதித்து காட்டு. அப்பத்தான் வெற்றி என்னும் லட்சியத்தை நீ அடைய முடியும், அதுவும் சுலபமாக அடைய முடியும். அந்த வாழ்க்கை சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விடாதே தயவு செய்து. நம்பிக்கையின்றி வெற்றி இல்லை தங்கமே, நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் இல்லை. நீ வாழும் காலத்தில் நாலு பேருக்கு நம்பிக்கையை கொடு. கரும்பு தோட்டம் கிடைக்கும்போது யானையாக இருக்கணும் நீ, சக்கை கிடைக்கும்போது எறும்பாக இருக்கணும் நீ. திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது தங்கமே, அவ்வளவுதான். எதையும் திருப்திப்படுத்திக்கோ. இந்த வாழ்க்கை பயணத்தின் போது நீ தவறான பாதையில் விரைவாக செல்வதை விட உனக்கு தெரிந்த சரியான பாதையில் நீ மெதுவாக செல்லும்போது உன்னுடைய வாழ்க்கையை தெளிவாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டும்தான். ஆக சரியான பாதையில் சென்று அழகாக வாழ்ந்துவிடு, அவ்வளவுதான் தங்கமே. வாழ்க்கையில் ஒரு செயலை செய்து முடிக்க முதலில் நீ எடுக்கும் முயற்சி சின்னதாகத்தான் இருக்கும். சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, தொடர்ந்து நீ முயற்சிக்கும் போது அது பெரிய சாதனையில் போய் முடியும். தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நிராகரிப்பவரிடம் நியாயம் இருக்காது, விமர்சிப்பவரிடம் நேர்மை இருக்காது, குறை சொல்பவரிடம் நட்பு இருக்காது. ஏன் உதாசீனம் செய்பவரிடம் நல்ல உறவு கூட இருக்காது. ஆனால் பார், நேர்மையாக வாழ்பவனுக்கு எதிரிகள் அதிக பேர் இருப்பார்கள், விமர்சனங்கள் அதிகம் இருக்கும், துரோகிகள் அதிகம் இருக்கும். இருந்தாலும் சாயின் அருள் அதிகம். சாயின் துணை உள்ளவரை யாராலும் வீழ்த்த முடியாது, யாராலும் வீழ்த்த முடியாது. இது உண்மையான உண்மை தங்கமே, புரிஞ்சுக்கும். நீ உயர்வடைய வேண்டுமென்றால் உழைப்பு முக்கியம். அந்த உழைப்பினால் ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தத்திற்கு வழி தர்மம் மட்டும்தான். உன் வாழ்க்கையில் விழிப்புணர்வோடு இரு, வெற்றி நிச்சயம். ஓம் சாயிராம்.